என் நெஞ்சில் குடியிருக்கும் என் தொண்டர்கள் தோழிகள் அனைவருக்கும் என் வணக்கம். நான் ஒன்னும் இந்த மார்க்கெட்டு போனதுக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆனதுக்கு அப்புறம் அரசியலுக்குள்ள வரல,
யாரை பார்த்து மார்க்கெட்டை இல்லைன்னு சொல்றாரு? சைதாப்பேட்டை மார்க்கெட்டு இருக்கிறது, காந்தி மார்க்கெட்டு இருக்கிறது, கோயம்பேடு மார்க்கெட்டு இருக்கிறது. அதில் தான் காய்கறிகள்லாம் வாங்கி நான் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். பத்தாததுக்கு காசுபேடு மீன் மார்க்கெட் இருக்கிறது, அதில் தான் நான் மீனையும் சமைச்சு சாப்பிட்டு கொண்டு இருக்கிறேன். என்னை பார்த்து மார்க்கெட்டு இல்லைன்னு அவர் சொல்வதற்கு எந்த ஒரு தகுதியும் கிடையாது.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
படை பலத்தோட வந்திருக்கிறோம்.
என்ன படைன்னு சொல்லுங்க. எனக்கும் ரொம்ப நாளாகவே அரிப்பு இருந்துக்கிட்டு இருக்குது. அது சொறிப்படையா இல்லை சொரியாசா இல்லை ஒற்றுண்ணியான்னு தெரியல. அதற்கு மருந்து தேடி பல வருடமாக அலைந்து கொண்டு இருக்கிறேன். அதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்க. அந்த படைக்கு என்ன மருந்து போடணும்னு கொஞ்சம் சொல்லுங்க.
வெயிட் ப்ரோ, சில பேர் சொல்றாங்க இவர் நேரா ஷூட்டிங்ல இருந்து வர்றாரா ஆட்சியை பிடிக்க போறாரான்னு.
நான் ஒன்றும் ஆட்சியை பிடிக்கவில்லை. அவர்களுடைய பேத்தியை தான் பிடித்தேன். பல முறை முயற்சித்தும் அது முடியாம போகிவிட்டது.
நான் இந்த ஏரியாவில ரவுடின்னு பாம் ஆயிட்டியா? இப்ப நீ ஏத்தனால எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா கேளு.
சோப்படாங்க ஏத்த மாட்டோம்ல.
எங்க அம்மா சத்தியமா ரவுடியா?
ஏத்தினா?
நான் யாருயா? நான் யாருயா?
கண்மணி லெட்டர் போட்டால் நான் பதில் சொல்லுவேன். ஏதோ முகவரி தெரியாத கடிதாசி ஒன்று வந்திருக்குது, அதற்கு எப்படி நான் பதில் போட முடியும்? அது என்னை பொறுத்தவரை அது எனக்கு கிடையாது. எனது நண்பர் அவருக்கா இருக்கும், அவரிடம் போய் இந்த கேள்வியை கேளுங்கள். அவர் சொல்வது உண்மைதான். சிங்கம் சிங்களாக தான் வரும், அது தனியாக தான் விலங்கை வேட்டையாடும். ஆனால் அவருக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த சிங்கம் ட்ரெஸ்ஸு போடாமல் தான் வரும் என்பது அவருக்கு தெரியாது.